படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி மட்டக்களப்பில் தீப்பந்த போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டம் நேற்றிரவு நடத்தப்பட்டதாக அங்கிருக்கும் எமது ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்ட, காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூறும் கருப்பு ஜனவரியை முன்னிட்டு நேற்று மாலை மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நினைவு தூபி அருகில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மட்டு ஊடக அமையம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர்கள் கிழக்கிலங்கை செய்தியாளர் சங்கம் ஆகியன இணைந்து இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தது. மட்டு ஊடக அமையத்தின் தலைவர் வா கிருஷ்ணகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் ஆரம்ப நிகழ்வாக படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களை நினைவு கூர்ந்து சுடர் ஏற்றி இரண்டு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி கோரி தீப்பந்தம் ஏந்தி போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த போராட்டத்தின் போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதியை கொடு, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் எங்கே, ஊடக சுதந்திரத்தினை உறுதிப்படுத்து போன்ற பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த நாட்டின் உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இழந்துள்ளதன் காரணமாக சர்வதேச நீதி பொறிமுறையின் கீழ் இலங்கையில் படுகொலை செய்யப்பட்ட, கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது.